இது எல்லாமே வந்து நூறுரூவா தான். சிங்கிள் பீஸ் நூறுரூவா. ஆன்லைனில் பொறுத்தளவுக்கு மினிமம் பத்து சிலையாவது நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும். கண்டிப்பாக அதில் ஜாக்கெட் வராது. இது கிஃப்ட்டு கொடுக்குறதுக்கும் வாங்கிட்டு போகிறாங்க. நம்மக்கிட்ட வாங்கிட்டு போய் நூற்றி ஐம்பது இரநூறுவா வரைக்கும் சேல்ஸ் பண்ணுறாங்க. ஓகேண்ணே, இப்போ ஆன்லைனில் ட்ரெண்டிங்காக போய்க்கிருக்குண்ணே இந்த சாரீஸ் எல்லாமே வெறும் இரநூத்தி எண்பது ரூபா தான். நெட்டட் சாரின்னு சொல்லுவாங்க. டென் பட்டின்னு போட்டிருக்கோம். நிறைய சேல்ஸ் ஆகுதுண்ணே, செம்மையாக போய்கிட்டு இருக்குது. ஒன்று ரெண்டு வேணுனாலும் நம்ம கடையில் நேரடியாக விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆன்லைனில் பொறுத்தளவுக்கு இது மினிமம் அஞ்சு சேலை தான் நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறது. ரொம்ப ஃபேன்சியாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய டசலோட வந்துடும். வெறும் இரநூத்தி எண்பது ரூபா. ஆன்லைனில் நிறைய சேல்ஸ் ஆகிக்கிட்டு இருக்குது. சாஃப்ட் காட்டன்லேயே வந்து இந்த மாதிரி நாட்டு வச்சு வந்துடும், டசில் வச்சு வந்துடும். ஒரு சேலை வந்து இரநூத்தி முப்பது ரூபா வரும். இதில் வந்து டிசைன்ஸ் நிறையா இருக்குது. எப்பயுமே வர வர சேல்ஸ் ஆகிட்டே இருக்கும். அதில் ஒவ்வொரு டிசைனாக எடுத்து போடுறேன் பாருங்கள். ஒரு டிசைனுக்கு அஞ்சு கலர்ஸ் வந்துடும். ஒரு சேலை இரநூறுவா. பத்துமே பத்து கலராக வந்துடும், பத்து டிசைனாக வந்துடும். ஒன்று ரெண்டு வேணும் அப்படின்னா நம்ம கடைக்கு நேரடியாக வந்து மதுரை simmakkal சரவணா சாரீஸ் வந்தீங்கன்னா ஒன்று ரெண்டு கூட எடுத்துக்கலாம். வெறும் இரநூறுவாய் கொடுத்துருவோம். ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணால் மினிமம் பத்து சேலையாவது பர்ச்சேஸ் பண்ணணும். ஆன்லைன் பேமெண்ட் பண்ணாங்கன்னா டூ டேஸில் அவங்க கையில் கிடச்சிரும்ண்ணே. எஸ்டி கொரியரில் அனுப்பிச்சிருவோம். ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டில் கொடுக்குறோம். நம்ம மதுரை simmakkal சரவணா சாரீஸில் வந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப விலை கம்மியில் வாங்கிட்டு போகலாம். வணக்கம் மக்களே, நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரை சிம்மக்கல்ல இருக்குது. சிம்மக்கல் ஒரு சிக்னல் இருக்கும். சிக்னல்லேருந்து ரைட் சைடு உள்ளே வந்தீங்கன்னா செல்லப்பா பழக்கடைன்னு இருக்குது. அந்த பழக்கடைக்கு ஆப்போசிட்டில் சரவணா சாரீஸ் ராஜ் ரெடிமேட்ஸ் இருக்குது. நம்ம கடையில் வந்து நேரடியாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம கடை பேர் வந்து சரவணா சாரீஸ் ராஜ் ரெடிமேட்ஸ். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து விலை கம்மி, ரொம்ப ரொம்ப கம்மியான ஐட்டம் பார்க்குறோம். ஒரு கட்டுக்கு இருபத்தஞ்சு சேலை வரும். ஒரு பண்டல் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. ஒரு சேலை வந்து நூறுரூவா. இந்த மாதிரி கவர் பேக்கிங்கோடு வந்துடும். இருபத்தஞ்சுமே இருபத்தஞ்சு கலராக வந்துடும், இருபத்தஞ்சு டிசைனாக வந்துடும். அதில் சாம்பிள் பீஸ் உங்களுக்கு காமிக்கிறேன், ஒவ்வொன்றா எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். நீங்கள் ஆன்லைன்லேயும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், நேரடியாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணணும்னா ஆன்லைன் பேமெண்ட் பண்ணால் மட்டும்தான் கொரியர் போடுவோம். நேரடியாக வந்து நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே வந்து நூறுரூவா தான். சிங்கிள் பீஸ் நூறுரூவா. ஆன்லைனில் பொறுத்தளவுக்கு மினிமம் பத்து சிலையாவது நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும். பார்த்தா உங்களுக்கு தெரியும், எல்லாமே புது புது மாடல், புது டிசைன். கண்டிப்பாக அதில் ஜாக்கெட் வராது. இது கிஃப்ட்டு கொடுக்குறதுக்கும் வாங்கிட்டு போகிறாங்க. நம்மக்கிட்ட வாங்கிட்டு போய் நூற்றி ஐம்பது இரநூறுவா வரைக்கும் சேல்ஸ் பண்ணுறாங்க. இது எல்லாமே நூறுரூவா தான். அஞ்சரை மீட்ரு தான். பார்த்தாவே தெரியும், வந்ததே ரிப்பீட் வராது. அஞ்சரை மீட்ரு, பன்னெண்டு முழம், ஆறு கஜம். இது எல்லாமே வந்து சிங்கிள் பீஸ் நூறுரூவா. இது எல்லாமே இருபத்தஞ்சி சேலை வந்துடும். நான் ஒவ்வொன்றா உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன், பார்த்துக்கோங்க. எல்லாமே மெட்டீரியல் எல்லாமே சாஃப்டாக தான் வரும்.
இது பூராமே நூறுரூவா. இப்போ அடுத்த கலெக்ஷன் நம்ம பார்க்க போகிறது வந்து கிரேப் சில்க்கு, அஞ்சரை மீட்ரு, ஜாக்கெட்டு வராது. ஒரு சேலை நூற்றி முப்பது ரூபா. இந்த மாதிரி கவர் பேக்கிங்கோடு வந்துடும். ஒரு கட்டுக்கு வந்து பத்து சேலை வரும். பத்துமே பத்து கலராக வந்துடும், பத்து டிசைனாக வந்துடும். பத்து சேலை வந்து ஆயிரத்தி முந்நூறுரூவா. இதை எடுத்துகிட்டு போய் இரநூறு இரநூத்தம்பது ரூபா வரைக்கும் சேல்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வேறு வேறு டிசைன் வேறு வேறு கலர்ஸ் வரும். இப்போ கிறிஸ்மஸ்ஸு, நியூ இயர், பொங்கல் வரதுனால நம்மக்கிட்ட வாங்கிட்டு போய் கிஃப்ட்டு கொடுக்குறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டில் கொடுக்குறோம். நம்ம மதுரை simmakkal சரவணா சாரீஸில் வந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப விலை கம்மியில் வாங்கிட்டு போகலாம். இது எல்லாமே வந்து அஞ்சரை மீட்ரு தான், ப்ளவுஸ் வராது.
இது நூற்றி முப்பது ரூபா.
நூற்றி முப்பது ரூபா கிரேப் சில்க்.
பத்து எடுக்கணும்.
மினிமம் பத்து சேலை எடுக்கணும். ஆன்லைனில் பொறுத்தளவுக்கு நேரடியாக வந்தாங்கன்னா ஒன்று ரெண்டு கூட எடுத்துக்கலாம். அதே நூற்றி முப்பது ரூபாய்க்கு நம்ம கடையில் கொடுத்துருவோம்.
ஓகேங்க சார்.
அடுத்த கலெக்ஷன் வந்து பூனம் சேலை ஜாக்கெட்டோட வந்துடும். இது வந்து கட்டுக்கு வந்து இருபத்தஞ்சி சேலை. இது வந்து மினிமம் பத்து சேலை எடுத்துக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு வர்றது எல்லாமே இருபத்தஞ்சி சேலை பேக்கிங்காக வரனால அப்படியே கட்டாகவே உங்களுக்கு காமிக்கிறோம். இது நூற்றி ஐம்பது ஜாக்கெட்டோட வந்துடும். இதிலே போட்டிருக்கோம் வித்து ப்ளவுஸு ஆறரை மீட்ரு. ஒரு கட்டுக்கு இருபத்தஞ்சி சேலை வரும். இருபத்தஞ்சுமே இருபத்தஞ்சி கலராக வந்துடும். அதில் ஒவ்வொரு டிசைனாக உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். லைட்டு டார்க்கு கலர் கலந்தாப்புல வந்துடும். ஒரு சேலை நூற்றி ஐம்பது. மினிமம் ஆன்லைனில் பத்து சேலை தான். நம்மக்கிட்ட எதை எடுத்தாலுமே மினிமம் பத்து சேலை தான் எடுத்துக்கிறணும். ஆன்லைன் பேமெண்ட் பண்ணி அவங்களுக்கு ரெண்டு நாளாக நம்ம delivery பண்ணி கொடுத்துடலாம். எஸ்டி கொரியரில் அனுப்பிச்சி விட்ருவோம். ஷிப்பிங் சார்ஜ் தனியாக வந்துடும். நேரடியாக வந்து அவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ யூடியூப்பை பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா அதே ஒன் ஃபிஃப்டிக்கே நம்ம மதுரை simmakkal சரவணா சாரீஸில் நம்ம கொடுத்துருவோம். இந்த மாதிரி பிராசோ டிசைன் வரும், இந்த மாதிரி ஃப்ளவர் டிசைன் வந்துடும், இந்த மாதிரி எல்லாமே வேறு வேறு டிசைன் வந்துடும். இது நம்ம போய் எடுத்துகிட்டு வந்து இரநூத்தம்பது ரூபா முந்நூறுரூவா வரைக்கும் சேல்ஸ் பண்ணுறாங்க. நம்ம சரவணா சாரீஸில் வாங்கிட்டு போய் கிஃப்ட்டு கொடுக்குறதுக்கு நல்லாயிருக்கும். மெட்டீரியல் பார்த்தாவே அதிலே தெரிஞ்சிடும். இந்த மாதிரி சாஃப்ட் மெட்டீரியலாக வரும். நல்லா பார்த்தா தெரியுதுங்களா? நல்லா சாஃப்டாக குலைவாக இருக்கும். இந்த மாதிரி ஜாக்கெட் செப்பரேட்டாகவே வந்துடும். இது எல்லாமே வந்து ஒன் ஃபிஃப்டி தான் சிங்கிள் சாரீ. இது முந்தானி, ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி செப்பரேட்டாக வந்துடும். நூற்றி ஐம்பது ஜாக்கெட்டோட இந்த மாதிரி இருபத்தஞ்சுமே இருபத்தஞ்சி கலராக வந்துடும். எல்லாமே புத்த புத்த டிசைன் தான். ரிப்பீட் வந்ததே ரிப்பீட் வராது. இப்போ அடுத்த கலெக்ஷன் நம்ம பார்க்க போகிறது வந்து டர்க்கி கிரேப்பு. ஒரு கட்டுக்கு வந்து இருபது சேலை வரும். ஒரு சேலை நூற்றி தொண்ணூறுரூவா ஜாக்கெட்டோட வந்துடும்.
நூற்றி தொண்ணூறு.
நூற்றி தொண்ணூறுரூவா ஒரு கட்டுக்கு இருபது சேலை, இருபதுமே இருபது கலராக வந்துடும். டர்க்கி கிரேப்பு வரும், பென்னி கிரேப்பு வரும், டிங்டாங் கிரேப்பு வரும். எல்லா கிரேப்புமே இந்த மாதிரி ஃபேன்சி கிரேப்லாம் வந்துடும். எல்லாம் எடுத்துகிட்டு போய் முந்நூறு முந்நூற்றம்பது ரூபா வரைக்கும் சேல்ஸ் பண்ணிக்கலாம். இருபது பார்த்தீங்களா, இருபது எப்படி இருக்குன்னு பாருங்கள், சூப்பராக இருக்கும். பார்க்க பார்க்க பார்த்துக்கிட்டே இருக்கலாம். டிசைன்ஸ் ஃபுல்லாமே அப்படி இருக்கும், சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்கும்.
அதை எடுத்துகிட்டு போனாங்கன்னா, எடுத்து கட்டினாங்கன்னா செம்மையாக இருக்கும். இது எல்லாமே வந்து நூற்றி தொண்ணூறுரூவா தான் சிங்கிள் பீஸு. ஒரு கட்டு எடுத்துகிட்டு போனாங்கன்னா டெய்லி ஒவ்வொரு சேலை எடுத்து கட்டலாம்னு.
பார்த்தீங்களா? எல்லாமே வேறு வேறு டிசைன், வேறு வேறு கலர்ஸ் தான். இருபதுமே இருபது கலராக வந்துடும், இருபது டிசைனாக வந்துடும். நூற்றி தொண்ணூறுரூவா தான் சிங்கிள் பீஸு வித்து ப்ளவுஸோட கிரேப் சில்க்கு. சரிங்களா? பார்க்க போகிறது வந்து காட்டன் சேலை. இது மகாராணி காட்டனு, ஜாக்கெட்டோட வந்துடும்னே. ஒரு கட்டுக்கு வந்து பத்து சேலை வரும். பத்துமே பத்து கலராக வந்துடும். இது எல்லாமே வந்து வேறு வேறு டிசைன், வேறு வேறு கலர்ஸ் தான் வரும். அதில் டிசைன்ஸ் ஒவ்வொன்றா காமிக்கிறேன் பாருங்கள். இது ஒரு சேலை வந்து வெறும் இரநூறுவா தான் ஜாக்கெட்டோட. இது ஃபுல்லாமே ஃபேன்சி காட்டன், சில்க் காட்டன் சொல்லுவாங்க, சிந்தட்டிக் காட்டன். பத்துமே பத்து கலராக வந்துடும். ஒரு பத்து பீஸு ரெண்டாயிரரூவா தான். பார்த்தீங்களா? அதில் பத்து பீஸையும் காமிக்கிறேன், ஒவ்வொன்றா எடுத்து காமிக்கிறேன். பிடிச்ச டிசைன் பிடிச்ச கலரை எடுத்துக்கலாம். இது எல்லாமே வந்து இரநூறுவா தான். இப்போ யூடியூப்பை பார்த்துட்டு எனக்கு இதே பீஸ் இன்னொரு பீஸ் வேணும்னு கேட்டிங்கன்னா கிடைக்காது. இது எல்லாமே சிங்கிள் பீஸ் உள்ளது தான். ஒரு சேலை வந்து இரநூறுவா.
ஓகே,
ஆமாம், வித்து ப்ளவுஸோட இந்த மாதிரி கட்டு கட்டாக பத்து பீஸ் பேக்கிங்கோட வந்துடும். பத்துமே பத்து கலராக தான் வந்துடும். வந்ததே ரிப்பீட் வராது. அதனால் இதெல்லாம் செம்மையாக இருக்கும். வேல்தாரி காட்டன் சொல்லுவாங்க. ஆனால் இது வந்து பியூர் காட்டன் கிடையாது, கண்டிப்பாக பியூர் காட்டன் கிடையாது, சில்க் காட்டன் தான். இந்த மாதிரி பார்டர் வச்சு வந்துடும்.
fancy cotton.
Fancy cotton இந்த மாதிரி ரெட்டப்பட்டா காட்டன் வந்துடும். இந்த மாதிரி சிந்தட்டிக் காட்டனு, இந்த மாதிரி செக்குடு காட்டன் வந்துடும். எல்லாமே வந்து இரநூறுவா தான். இதெல்லாம் நிறைய ட்ரெண்டிங் போய்கிட்டே இருக்குது.
ஸோ இரநூறுவாய்க்கு நல்ல காட்டன் கிடைக்குது.
ஆமாம், டெய்லி யூஸுக்கு நல்லா இருக்கும்ண்ணே. டெய்லி வேலைக்கு போகிறவங்க, ஆஃபீஸுக்கு போகிறவங்க இந்த மாதிரி நிறைய எடுத்துகிட்டு போகிறாங்க. நிறைய சேல்ஸ் ஆகிக்கிட்டே இருக்குது நம்மக்கிட்ட. இது எல்லாமே சிங்கிள் பீஸு வெறும் இரநூறுவா தான். ஆனால் இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பட்டு சேலைண்ணே. இது வந்து எலம்பில் பட்டு, ஆனால் ஒரிஜினல் பட்டு கிடையாது. வெறும் இரநூறுவா தான். ஜாக்கெட்டு வராதுண்ணே, அஞ்சரை மீட்ரு வரும். பத்து பீஸ் வரும் ஒரு கட்டுக்கு. வெறும் ரெண்டாயிரரூவா தான். ஃபஸ்ட்டு குவாலிட்டிண்ணே, இது எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி. வெறும் ரெண்டாயிரரூவா தான். ஒரு சேலை இரநூறுவா. பத்துமே பத்து கலராக வந்துடும், பத்து டிசைனாக வந்துடும். ஒன்று ரெண்டு வேணும் அப்படின்னா நம்ம கடைக்கு நேரடியாக வந்து மதுரை simmakkal saravana sarees வந்தீங்கன்னா ஒன்று ரெண்டு கூட எடுத்துக்கலாம். வெறும் இரநூறுவாய் கொடுத்துருவோம். ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணால் மினிமம் பத்து சேலையாவது பர்ச்சேஸ் பண்ணணும். ஆன்லைன் பேமெண்ட் பண்ணாங்கன்னா டூ டேஸில் அவங்க கையில் கிடச்சிரும்ண்ணே. எஸ்டி கொரியரில் அனுப்பிச்சிருவோம். ரெண்டு நாள் அவங்க கையில் கிடச்சிரும். இது எல்லாமே வந்து சிங்கிள் சேலை இரநூறுவா தான்.
பத்து சேலை ரெண்டாயிரரூவா.
செம்மையாக இருக்குது. ஆமாம், பத்து சேலை ரெண்டாயிரரூவா தான்.
கடைக்கு நேரடியாக வந்தால் ஒரு சேலை எடுத்து.
ஒரு சேலை ரெண்டு சேலை கூட எடுத்துக்கலாம். வெறும் இரநூறுவாய்க்கே கொடுத்துருவோம். விலை கூட சொல்லிலாம் கூட கொடுக்க மாட்டோம். இது ஹோல்சேல் கடைனால ஒன்று ரெண்டு வேணாலும் வந்து எடுத்துக்கலாம். பத்துமே பத்து கலராக வந்துடும். பார்க்க பார்க்க பரவசமாக இருக்கும், செம்மையாக இருக்கும். ரெடி. இப்போ அடுத்த கலெக்ஷன் நம்ம பார்க்க போகிறது வந்து சாஃப்ட் காட்டன்லேயே வந்து இந்த மாதிரி நாட்டு வச்சு வந்துடும், பசில் வச்சு வந்துடும். ஒரு சேலை வந்து இரநூத்தி முப்பது ரூபா வரும். இதில் வந்து டிசைன்ஸ் நிறையா இருக்குது. எப்பயுமே வர வர சேல்ஸ் ஆகிட்டே இருக்கும். அதில் ஒவ்வொரு டிசைனாக எடுத்து போடுறேன் பாருங்கள். ஒரு டிசைனுக்கு அஞ்சு கலர்ஸ் வந்துடும். இது எல்லாமே ஒரு சேலை இரநூத்தி முப்பது ரூபா. சிங்கிள் சேலை இரநூத்தி முப்பது ரூபா. ஒரு டிசைனுக்கு அஞ்சு கலர் வரும். ஒரு கட்டு வந்து ஆயிரத்தி நூற்றி ஐம்பது. இதில் டிசைன்ஸ் வந்து பத்து டிசைன்ஸ் வரும். இந்த இருக்கலாம் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது, இந்த இதை சேர்த்து பத்து டிசைன் இருக்குது நம்மகிட்ட. ஸ்டாக்கு எப்பயுமே ஸ்டாக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். இதை பார்த்தீங்களா? இது எல்லாமே வந்து ஒரு சேலை இரநூத்தி முப்பது ரூபா தான். அஞ்சு சேலை ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ஹோல்சேல் price தான். சாஃப்டாக இருக்கும், மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். வித்து ப்ளவுஸோடு வந்துடும். இது எல்லாமே வந்து இரநூத்தி முப்பது ஒரு சேலை.
இப்போ இது வந்து செட்டு செட்டாக வச்சுருக்கீங்க, செட்டாக தான் எடுக்கணுமா தனித்தனியாக ஒன்று ஒன்று?
இல்லை தனித்தனியாக வந்து கூட எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பத்து சேலை வேணும் எனக்கு, ஒரு பத்து டிசைன்லேயும் ஒவ்வொரு பீஸ் வேணும்னாலும் கொடுத்துடலாம்.
ஓ, அப்படி தரலாம்.
அந்த மாதிரியும் கொடுத்துடலாம். ஒரு சில பேர் கட்டாக வேணும்னு கேட்குறவங்களும் கட்டாகவும் கொடுத்துடலாம். அந்த மாதிரி நம்ம சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நேரடியாக வந்து அவங்களுக்கு பிடிச்சதை கூட வந்து எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம அடுத்த கலெக்ஷன் பார்க்க போகிறது வந்து லெனின் காட்டன், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இது வெறும் இரநூத்தி எண்பது ரூபா வித் ப்ளவுஸோட. ஒரு டிசைனுக்கு எட்டு கலர் வரும். இந்த மாதிரி எட்டு கலர் வந்துடும். இது எல்லாமே வந்து சாம்பிள் பீஸ் தான். சிங்கிள் சாரி இரநூத்தி எண்பது ஜாக்கெட்டோட லெனின் காட்டன். இந்த மாதிரி லெனின் டிஜிட்டல் போட்டு வந்துடும். டூ எயிட்டி தான் ஒரு சேலை. ஒரு பண்டலுக்கு எட்டு கலர் வரும். எட்டுமே எட்டு கலராக வந்துடும். இது எல்லாமே ட்ரெண்டிங்காக இப்போதைக்கு சேல்ஸ் ஆகிக்கிட்டே இருக்குது. அதில் ஒவ்வொன்றா கலர்ஸ் காமிக்கிறேன். லைட் கலர், டார்க் கலர்ஸ் இந்த மாதிரி வந்துடும். மாதிரி டூ எயிட்டி தான் வித்து ப்ளவுஸோட. இதெல்லாம் ரொம்ப சாஃப்டாக தான் இருக்கும். இந்த மெட்டீரியலு பார்த்தாவே தெரியும். அதுக்கு நான் ரொம்ப ஸ்டிஃபாலாம் இருக்காது. ரொம்ப சாஃப்ட் காட்டன் சொல்லுவாங்க.
ஆமாம், லினன் காட்டன், லினன் லினன் காட்டனில் ரொம்ப நல்லா
லெலின் காட்டன் இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கும். ஆமாம் ஆமாம் ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்குது. டூ எயிட்டி சிங்கிள் பீஸ். எல்லாமே வித்து ப்ளவுஸோடு தான் வரும். இது நிறையா போய்கிட்டு இருக்குது.
சூப்பராக இருக்குது.
ஆமாம், செம்மையாக இருக்கும். இந்த இருக்கும். அந்த மாதிரி ப்ளவுஸ் செப்பரேட்டாக வந்துடும்.
பார்டர் இந்த மாதிரி இருக்கு.
அந்த மாதிரி சரி, ஆமாம், இந்த மாதிரி பார்டர் வந்துடும். இந்த மாதிரி ப்ளவுஸ் வந்துடும்.
இது ப்ளவுஸு.
ஆமாண்ணே, ப்ளவுஸ் இந்த மாதிரி செப்பரேட் ப்ளவுஸாக வந்துடும். மீட்டர் கரெக்டாக ஆறரை மீட்டர் வந்துடும். டூ எயிட்டி, இரநூத்தி எண்பது. ஓகேண்ணே, இப்போ ஆன்லைனில் ட்ரெண்டிங்காக போய்க்கிருக்குண்ணே இந்த சாரீஸ் எல்லாமே வெறும் இரநூத்தி எண்பது ரூபா தான். நெட்டட் சாரின்னு சொல்லுவாங்க.
ஓஹோ,
இதில் வந்து லைட் கலரில் அஞ்சு, டார்க் கலரில் அஞ்சு வரும். இந்த மாதிரி வந்துடும். ஆமாம், செம்ம ஃபேன்சியாக இருக்கும்.
செம்ம ஃபேன்சியாக இருக்குது.
இந்த மாதிரி நிறைய டஸ்ஸலோடு வந்துடும். வெறும் இரநூத்தி எண்பது ரூபா. ஆன்லைனில் நிறைய சேல்ஸ் ஆகிக்கிட்டு இருக்குது.
டிஜிட்டல் ப்ளவுஸு,
ஆமாம், டிஜிட்டல் ப்ளவுஸ் இது. ஆமாம், சாரீஸ் இந்த மாதிரி ஸ்டோன் ஃபுல்லாக வந்துடும்.
ஸ்டோன் ஃபுல்லாக இருக்குது.
ஆமாம், டசில் வந்துடும். ஆமாம், இது வந்து எட்டு கலர் பத்து கலர் வரும்.
சூப்பர்ண்ணே, சூப்பர்.
லைட் எண்பது, டூ எயிட்டி தான்.
எவ்வளோ சொன்னீங்க? இரநூத்தி அவ்வளோதான்.
ஆமாண்ணே, ஃபேன்சியாக இருக்கும்.
இதெல்லாம் ஐநூறுரூவா இது தாராளமாக போகுமே. நானூறுரூவா ஐநூறுரூவா
தாராளமாக எடுத்துகிட்டு போய் நானூறு ஐநூறுல நிறையா சேல்ஸ் பண்ணுறாங்க. ஆன்லைன்லேயே ரேட்டு கூட தான் விற்கிறாங்க. நம்ம வந்து இரநூத்தி எண்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
Wholesale rate.
Wholesale price two eighty. இந்த மாதிரி லைட் கலரில் அஞ்சு, டார்க் கலரில் அஞ்சு வந்துடும். இல்லை யூனிஃபார்ம் வேணாலும் நம்ம கொடுத்துடலாம். செட் சாரி வேணும் கேட்குறாங்க.
ஓ, யூனிஃபார்மும் கிடைக்கும்,
ஆமாம், பத்து சேலை இருபது சேலை செட் சாரி வேணும்னாலும் நம்ம கொடுத்துடலாம்.
கொடுத்துடலாம்.
ஆமாம்.
Okay sir.
இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பியூர் காட்டன் டென் பட்டின்னு சொல்லுவோம். இது ஜாக்கெட்டோட. இது வெறும் முந்நூறுரூவா தான் வித்து ப்ளவுஸோட. டென் பட்டின்னு சொல்லுவாங்க. ஒரு டிசைனுக்கு அஞ்சு கலர்ஸ் வந்துடும். வெறும் முந்நூறுரூவா பியூர் காட்டன். இப்போ அடுத்து வெயில் காலம் வந்துருச்சு அப்படின்னா இது நிறையா ட்ரெண்டிங்காக சேல்ஸ் ஆகிட்டு இருக்குது. இதில் வந்து டிசைன்ஸ் நிறையா இருக்குது. இப்போ நம்ம காமிக்கிறது எல்லாமே சாம்பிள் பீஸ் மட்டும்தான். இப்படி ஒரு டிசைனுக்கு அஞ்சு அஞ்சு கலர்ஸ் வந்துடும். இதில் ஒரு பத்து டிசைன் கிட்ட நம்மக்கிட்ட ஸ்டாக் இருந்துக்கிட்டே இருக்கும். வெறும் முந்நூறுரூவா தான் வித்து ப்ளவுஸோட.
ப்ளவுஸு செப்பரேட்டாகவே வந்துடும் இதில். நான் பார்த்தீங்களா, பியூர் காட்டன் வெறும் முந்நூறுரூவா. டென் பட்டின் போட்டிருக்கோம். நிறையா சேல்ஸ் ஆகுதுண்ணே, செம்மையாக போய்கிட்டு இருக்குது. ஒன்று ரெண்டு வேணுனாலும் நம்ம கடையில் நேரடியாக விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆன்லைனில் பொறுத்தளவுக்கு இது மினிமம் அஞ்சு சேலை தான் நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறது.
எவ்வளோ சொன்னீங்க இது?
வெறும் முந்நூறுரூவா தான், த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் தான்.
இது ஃபேன்சிக்கு ஃபேன்சி, காட்டனுக்கு காட்டன்.
எல்லாமே இருக்குது நம்மக்கிட்ட. காட்டன் இருக்குது, ஃபேன்சி இருக்குது.
இல்லை, இது ஒரு சேலையே வந்து ரெண்டுமே இருக்குது.
ஆமாம் ஆமாம்
ஃபேன்சியாகவும் இருக்குது, காட்டனாகவும் இருக்குது, சுங்குடி டைப்பாகவும் இருக்குது.
ஆமாம், காட்டனாக வரும். ஆமாண்ணே ஆமாம், வெறும் முந்நூறுரூவா தானே. இப்போ நம்ம பார்க்குற போகிற வந்து சிம்மர் காட்டனு. இது வெறும் முந்நூற்றி ஐம்பது ரூபா. இதில் வந்து சாம்பிள் பீஸ் மட்டும் தான் காமிக்கிறேன். இது வந்து சைனிங் காட்டனு, சாஃப்ட் காட்டனாக இருக்கும். இந்த மாதிரி சைனிங் வந்துடும். இதுக்கு பேர் சிம்மர் காட்டன் சொல்லுவாங்க. வெறும் முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது வித் ப்ளவுஸோடு வந்துடும். செம்மையாக போய்கிட்டு இருக்குது. இந்த மாதிரி ப்ளவுஸ் செப்பரேட்டாக வந்துடும். இது வந்து முந்தானி முந்நூற்றி ஐம்பது. மெட்டீரியல் சாஃப்ட்டு தான், ரொம்ப ஸ்டிஃபாலாம் இருக்காது. அதில் கலர்ஸ் டிசைன்ஸ் காமிக்கிறேன் பாருங்கள். இது எல்லாமே வந்து த்ரீ ஃபிஃப்டி, முந்நூற்றி ஐம்பது, சிம்மர் காட்டன் சொல்லுவாங்க. இப்போ ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறாங்க அப்படின்னா மினிமம் இதில் எல்லாம் அஞ்சு சேலை தான் பர்ச்சேஸ் பண்ணணும். ஒன்று ரெண்டு வேணும்னா நம்ம கடைக்கு நேரடியாக விசிட் பண்ணி தான் பர்ச்சேஸ் பண்ணணும். நிறையா போய்கிட்டு இருக்குது. இது ஃபுல்லாமே சாம்பிள் பீஸ் மட்டும்தான். வித்து ப்ளவுஸோட வெறும் முந்நூற்றி ஐம்பது. சூப்பர். இப்போ நம்ம பார்க்க போகிறது இதுவும் ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்குது. சாஃப்ட் காட்டன் தான். இது வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபானே, வித்து ப்ளவுஸோட வரும். இந்த மாதிரி ஃபோட்டோவில் இருக்க மாதிரி கேட்லாக்கில் உள்ள மாதிரி வந்துடும். வித்து ப்ளவுஸோட வெறும் முந்நூற்றி ஐம்பது. இதில் வந்து வர்றது வந்து ஒரு ஆறு கலர்ஸ் தான் வரும். கலர்ஸ் காமிச்சிடுறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஆறு கலர்ஸ் வந்துடும். வேறு வேறு கலரு, சாஃப்டாக இருக்கும் மெட்டீரியலு, உங்களுக்கு பார்த்தாவே தெரிஞ்சிடும். வித்து ப்ளவுஸோடு வந்துடும். வெறும் முந்நூற்றி ஐம்பது ரூபா தான். பாருங்களேன், இது முந்தானி. ப்ளவுஸ் வந்து ரன்னிங்கில் வந்துடும். இந்த மாதிரி ரன்னிங்கில் வந்துடும். இது வந்து காட்டன், சாஃப்ட் காட்டன் சொல்லுவாங்க, கல்கத்தா காட்டன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து ஸ்டோன், ஃபுல் ஸ்டோன் வந்துடும்னே. மெட்டீரியல் சாஃப்டாக இருக்கும். வெறும் முந்நூற்றி எண்பது ரூபா தான். இப்போ பார்க்க போகிறது எல்லாமே சாம்பிள் பீஸ் மட்டும்தான். ஒவ்வொரு டிசைனுக்கும் அஞ்சு அஞ்சு கலர்ஸ் வந்துடும். இது எல்லாமே வந்து முந்நூற்றி எண்பது ஃபுல் ஸ்டோனுண்ணே. சும்மா சேலை ஃபுல்லாகவே வந்துடும். த்ரீ எயிட்டி ஜாக்கெட்டோடு வந்துடும். இந்த மாதிரி செம்மையாக இருக்கும் மெட்டீரியல் ரொம்ப. இதெல்லாம் வந்து பாக்ஸ் ஐட்டம். வெறும் முந்நூற்றி எண்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். இது ஆன்லைனில் ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்குது. இது எல்லாமே வந்து சாம்பிள் பீஸ் தான். ஒவ்வொரு டிசைனுக்குமே நாலு நாலு கலர், அஞ்சு அஞ்சு கலர்ஸ் வந்துடும். த்ரீ எயிட்டி, முந்நூற்றி எண்பது வித்து ப்ளவுஸோட.
ஆன்லைன்லேயும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், நேரடியாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நேரடியாக வரணும்னு நினச்சிங்கன்னா மதுரை சிம்மக்கல்ல இறங்கி ஒரு சிக்னல் இருக்கும். சிக்னல்லேருந்து மீனாட்சி அம்மன் கோயில் போகிற ரோட்டில் வந்தீங்கன்னா செல்லப்பா பழக்கடைன்னு இருக்கும். அந்த பழக்கடைக்கு ஆப்போசிட்டில் நம்ம கடை லொக்கேட் ஆகிருக்கு. சரவணா சாரீஸ் ராஜ் ரெடிமேட்ஸ். இந்த மாதிரி ஃபுல் ஸ்டோனாக வந்துடும். ப்ளவுஸு செப்பரேட்டாக வந்துடுமே. அதுக்கு பார்த்தீங்களா, இந்த மாதிரி சாரீஸ் ஃபுல்லாகவே வந்துடும். இது வந்து ரோஜாப்பூ டிசைன் சொல்லுவாங்க. இந்த இருக்குல்ல, இந்த மாதிரி ப்ளவுஸ் செப்பரேட்டாக வந்துடும். அதில் இந்த இன்னொரு சிலை ஒன்று ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இதெல்லாம் வந்து சாரீ ஃபுல்லாகவே வந்துடும். இதெல்லாம் அறநூறுவா எழுநூறுவா இந்த மாதிரி விற்கிற சேலை பார்த்தீங்களா. ஃபுல் ஸ்டோனு. எல்லாம் முந்தானிக்கு மட்டும் கிடையாது, சாரீஸ் ஃபுல்லாகவே வந்துடும். இந்த மாதிரி கீழே பார்டர் ஃபுல்லாகவே வந்துடும். இது ப்ளவுஸ் ஹேண்டுக்கு வந்து இந்த மாதிரி கைக்கு வந்து கல் வந்துடும். முந்நூற்றி எண்பது ரூபா தான் சிங்கிள் சாரீ. இப்போ நம்ம அடுத்த கலெக்ஷன் பார்க்க போகிறது இப்போ கிறிஸ்மஸ் நியூ இயர் பொங்கலுக்காண்டி ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்க சேலை. இது வெறும் முந்நூற்றி முப்பது ரூபா தான் ஒரு சேலை. இந்த மாதிரி டசில் வந்துடும், இந்த மாதிரி ஸ்டோன் வந்துடும். இதில் டிசைன்ஸ் எப்பயுமே நம்மகிட்ட ஸ்டாக் இருக்கும். வெறும் முந்நூற்றி முப்பது ரூபா தான். ஒரு டிசைனுக்கு நாலு கலர்ஸ் வரும். டிசைன்ஸ் நிறையா இருக்கனால நான் இப்போதைக்கு கம்மியாக மட்டும் தான் காமிக்கிறேன். இது எல்லாமே வந்து முந்நூற்றி முப்பது ரூபா. இது ஒரு டிசைன். இந்த டிசைனுக்கு நாலு கலர்ஸ் வரும். அதே மாதிரி இந்த டிசைனுக்கு ஒரு நாலு கலர்ஸ் வந்துடும். இதெல்லாம் நிறையா சேல்ஸ் ஆகிக்கிட்டு இருக்குது, செம்மையாக போய்கிட்டு இருக்குது. முந்நூற்றி முப்பது. அதே மாதிரி இந்த ரெயின்போ காட்டன், இது வந்து லெலின் காட்டன்லேயே முந்நூற்றி முப்பது ரூபா ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்குது. ஃபோட்டோ மட்டும் மாறி இருக்குது. இந்த மாதிரி வந்துடும் ரெயின்போ காட்டன். இது முந்நூற்றி முப்பது ரூபா தான். முந்நூற்றி முப்பது ரூபாயில் நிறையா வெரைட்டிஸ் இருக்குது. அது ஒவ்வொன்றா நான் காமிக்கிறேன். இது எல்லாமே வந்து முந்நூற்றி முப்பது. இந்த மாதிரி கலர்ஸ் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸாக வந்துடும். இந்த மாதிரி ரெயின்போ காட்டன் முந்நூற்றி முப்பது. அதுலேயே வந்து இந்த கிறிஸ்மஸுக்கு வந்து ஒயிட் சாரீ நிறையா போகிறனால இதுலேயும் டசில் வந்துடும். இந்த மாதிரி ப்ளவுஸ் வந்து செப்பரேட்டாக வந்துடும். இந்த மாதிரி ப்ளவுஸு செப்பரேட்டாக வந்துடும். கேட்லாக்கில் உள்ள மாதிரி முந்நூற்றி முப்பதில் கலெக்ஷன் நிறையா பார்த்தோம். இது வந்து ஒயிட் இப்போ கிறிஸ்மஸ் கண்டி நிறையா போய்கிட்டு இருக்குது. இந்த மாதிரி டசில் வந்துடும். இந்த மாதிரி சாரீஸ் ஃபுல்லாக அந்த ஃபோட்டோவில் இருக்க மாதிரியே வந்துடும் டிசைன்ஸு. ப்ளவுஸ் வந்து டிசைனர் ப்ளவுஸ் வந்துடும். வெறும் முந்நூற்றி முப்பது ரூபா தான். இதில் வந்து ஆறு கலர்ஸ் வரும். இதில் வந்து இப்போதைக்கு ரெண்டு கலர்ஸ் தான் யூனிஃபார்ம் வந்திருக்கு. அதனால் பிளா பிங்க்கு சாரி, இதில் வந்து பிளாக்கு. இதில் ஆறு கலர்ஸ் வரும். இது எப்பயுமே நம்மகிட்ட ஸ்டாக் இருந்துக்கிட்டே வரும். இந்த ஃபோட்டோவில் இருக்கிற கலர் ஒன்று. மொத்தம் வந்து ஆறு கலர்ஸ் வரும். இது வந்து இரநூத்தி சாரி முந்நூற்றி முப்பது ரூபா சிங்கிள் சாரி முந்நூற்றி முப்பது. இது எல்லாமே வந்து ஆன்லைனில் ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கிற சாரீஸ் தான்.
அப்படியே போயிடு.
அப்போ அடுத்த கலெக்ஷன் பார்க்க போகிறது வந்து பாயில் பிரிண்ட்டு. இது ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு. சாரீஸ் ஃபுல்லாக ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கும். இது வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபாண்ணே. சாரீ செம்மையாக இருக்கும். ரெட்டப்பட்டா டிசைன் வந்துடும். இந்த மாதிரி டிசைன்ஸில் சாம்பிள் காமிக்கிறேன் பாருங்கள். இது எல்லாமே ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு தான். வெறும் முந்நூற்றி ஐம்பது ரூபா பாயில் பிரிண்ட்டு. பிரிண்ட்டு கேரண்டியாக இருக்கும், போகாது. இப்படி ஒவ்வொரு டிசைனுக்கும் ஆறு ஆறு கலர்ஸ் வரும். ஹோல்சேல் price தான், வெறும் முந்நூற்றி ஐம்பது. இதில் டிசைன்ஸ் நிறையா இருக்கும். இப்போ சாம்பிள் பீஸ் மட்டும் தான் காமிக்கிறேன்.
அப்புறம் இது எல்லாமே வந்து முந்நூற்றி ஐம்பது வித்து ப்ளவுஸோட ஆறு மீட்ரு வந்துடும். எல்லாமே வந்து சாம்பிள் பீஸ் மட்டும்தான். அதில் ஒரு சாரீஸ் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இது ஃபங்க்ஷனுக்கே கட்டிட்டு போயிடலாம், அவ்வளோ ரிச்சாக இருக்கும். இது முந்தானினே சாரீஸ் ஃபுல்லாக இந்த மாதிரி. இதெல்லாம் நிறையா விலை கூட விற்றது தான். இப்போ கிறிஸ்மஸ், நியூ இயர், பொங்கல் வரனால ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் பட்டு சேலையே தோற்று போயிடும். சாரீஸ் ஃபுல்லாகவே செம்மையாக இருக்கும். இது மாதிரி ப்ளவுஸ் செப்பரேட்டாக வந்துடும். வெறும் முந்நூற்றி ஐம்பது ரூபா தான். அதிலே இதுவும் இன்னொரு ஐட்டம் இருக்குது. இதுவும் ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்குது. முந்நூற்றி ஐம்பது ரூபா தான். இந்த மாதிரி டசில் வந்துடும். நம்ம கேட்லாக்கில் உள்ள மாதிரி. இது வந்து யூனிஃபார்மாகவும் எத்தனை சேலை வேணாலும் கொடுத்துடலாம். இதில் வந்து ஒரு அஞ்சு கலர்ஸ் வரும். இந்த மாதிரி ஒன்று, இந்த மாதிரி அஞ்சு கலர்ஸ் வந்துடும். முந்நூற்றி ஐம்பது சாரீ ஃபுல்லாக வரும். இந்த ஃபோட்டோவில் எப்படி இருக்குது அதே மாதிரி சாரீ ஃபுல்லாக வந்துடும். முந்நூற்றி ஐம்பது. அதுலேயே வந்து இது ஒரு மாடல். இது எல்லாமே ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்க மாடலு. இது முந்நூற்றி ஐம்பது. சாரீ இந்த மாதிரி டிசைனராக வந்துடும். ப்ளவுஸ் இந்த மாதிரி டிசைன் ப்ளவுஸ் வந்துடும். இதில் வந்து ஒரு அஞ்சு கலர்ஸ் வரும். முந்நூற்றி ஐம்பது. பார்த்து ஃபோட்டோவில் இருக்கிற கலர்ஸ் அப்படியே வந்துடும். முந்நூற்றி ஐம்பது. செம்மையாக போய்கிட்டு இருக்கு. முந்நூற்றி ஐம்பது. இப்போ நம்ம அடுத்த கலெக்ஷன் பார்க்க போகிறது ட்ரெண்டிங்காக போய்க்கிறது. இது வந்து நானூ நானூறுரூவா வரும். இது நிறையா போய்க்கிறது. இதில் வந்து டார்க் கலர்ஸ் நாலு வரும், லைட் கலர்ஸு நாலு சில, மொத்தம் பத்து கலர்ஸ் வரும்னு நினைக்கிறேன். ஆமாம், டார்க் கலரில் வந்து ஆறு கலர்ஸ் வரும். இந்த மாதிரி டார்க் கலரில் ஆறு வந்துடும். வெறும் நானூறுரூவா. லைட் கலரில் நாலு கலர்ஸ் வந்துடும். இது எல்லாமே வந்து ஒரு சிங்கிள் பீஸ் நானூறுரூவா வந்துடும். இது செம்மையாக ட்ரெண்டிங்காக சேல்ஸ் ஆகிக்கிட்டு இருக்கு. இருக்கலாம். இந்த சாரீஸ் ஃபுல்லாகவே இந்த மாதிரி வந்துடும். இந்த மாதிரி சாரீஸ் ஃபுல்லாகவே வந்து ப்ளவுஸ் இது, இது வந்து முந்தானி இருக்கலாம். இது முந்தானி. இந்த மாதிரி ஸ்டோன் ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி டசில் வந்துடும். சாரீ ஃபுல்லாகவே சிங்கிள் பீஸு நானூறுரூவா. இது ஆன்லைனில் நிறையா போய்கிட்டு இருக்குது. இல்லை லைட் கலரு நாலு, டார்க் கலரு ஆறு கலர்ஸ் வந்துடும். மொத்தம் பத்து கலர்ஸுங்க. பத்துமே பத்து கலராக வந்துடும். சிங்கிள் சாரீ நானூறுரூவா வந்துடும். நேரடியாக வந்து எடுத்தாலும் அதே நானூறுரூவாய்க்கே நம்ம கொடுத்துடலாம். இப்போ நம்ம அடுத்த கலெக்ஷன் பார்க்க போகிறது வந்து ரொம்ப சாஃப்டான மெட்டீரியலு. இந்த மாதிரி ஸ்டோன் வந்துடும். இது நானூறுரூவா தான் ஹோல்சேல் ரேட்டு. இதில் வந்து ஆறு கலர்ஸ் வரும். இந்த மாதிரி ரெண்டு டிசைன் வரும். ஒவ்வொரு டிசைன்லேயும் ஆறு ஆறு கலர்ஸ் வந்துடும். இந்த மாதிரி ரெண்டு, நாலு, அஞ்சு, ஆறு கலர்ஸ் வந்துடும். ஒரு சேலை நானூறுரூவா தான் ஹோல்சேல் ப்ரைஸு. ஆறுமே ஆறு கலர்ஸாக வந்துடும் வித்து ப்ளவுஸோட.
இப்போ அடுத்த கலெக்ஷன் பார்க்க போகிறது வந்து ஃபுல் ஸ்டோன் வந்துடும். இது நிறையா ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்குது. இது ஃபுல் ஸ்டோனு நானூற்றி ஐம்பது ரூபா ஹோல்சேல் ரேட்டு. மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இதில் நாலு கலர்ஸ் தான் வரும். இந்த மாதிரி நாலு கலர்ஸ் வந்துடும். ஃபுல் ஸ்டோன் வந்துடுங்க. சாம்பிள் பீஸு நான் மொத்தத்துக்கு இது நாலு கலர்ஸ் தான் வரும். லைட் கலர் மட்டும்தான் வரும். ஒரு சேலை நானூற்றி ஐம்பது. இதெல்லாம் அறநூறுவா எழுநூறுவா வரைக்கும் விற்கிறாங்க. நம்ம வந்து வெறும் நானூற்றம்பது ரூபாய்க்கு நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம் ஹோல்சேல் ப்ரைஸில். அடுத்த கலெக்ஷன் ஆன்லைனில் ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்க சாரி ஃபேஸ் சில்கில் பிளெயின் வெறும் நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். வெறும் ஹோல்சேல் ப்ரைஸு வித் ப்ளவுஸோடு வரும். இதில் வந்து ஆறு கலர்ஸ் வரும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. கோல்டன் கலர் ஒன்று வரும், அது சேல்ஸ் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு வரும். இப்போ இருக்கிற கையில் அஞ்சு கலர் வரும். ஒரு சேலை வந்து நானூற்றி ஐம்பது ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நிறையா போய்க்கிட்டு இருக்குது. வித் ப்ளவுஸோடு வரும். ஆறு மீட்ரு வரும். நானூற்றி ஐம்பது. அடுத்த கலெக்ஷன் ஜோதிகா சாரீஸ், அம்பானி சாரீஸ் இந்த மாதிரி பார்க்க போகிறோம். வெறும் நானூற்றி ஐம்பது ரூபானே. இதெல்லாம் ஆன்லைனில் ட்ரெண்டிங் அறநூறு எழுநூறு எண்ணூறு அந்த மாதிரி விற்ற சாரீஸ் தான். நம்ம வெறும் நானூற்றம்பது ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது வந்து ஃபஸ்ட்டு குவாலிட்டி. இதில் வந்து ஒரு ஆறு கலர்ஸ் வரும். இருக்கலாம், இந்த மாதிரி ஆறு கலர்ஸ் வந்துடும். கலர்ஸ் ஒவ்வொன்றா காமிக்கிறேன். இந்த மாதிரி ஆறு கலர்ஸ் வந்துடும். இது எப்பயுமே ஸ்டாக் இருந்துக்கிட்டே இருக்கும் நம்மக்கிட்ட. நானூற்றி ஐம்பது ஹோல்சேல் ப்ரைஸ். அதிலே இது வந்து soft cotton, soft sorry soft சாஃப்டின்னு சொல்லுவாங்க இதுக்கு பேர். இது நிறைய ட்ரெண்டிங்காக போய்க்கிட்டு இருக்குது. ஹோல்சேல் ப்ரைஸ் வந்து நானூற்றி ஐம்பது ரூபா. இப்போ எல்லாமே காமிக்கிறது வந்து சாம்பிள் பீஸ் மட்டும்தான். வைர ஊசின்னு சொல்லுவாங்க டிசைன்ஸு. நானூற்றி ஐம்பது. இதில் எப்பயுமே கலர் ஸ்டாக் ஸ்டாக் இருந்துக்கிட்டே இருக்கும். வித்து ப்ளவுஸோடு வந்துடும். நானூற்றி ஐம்பது. இது இப்போ சொல்கிறது எல்லாமே வந்து ஹோல்சேல் ரேட்டு தான். ஒன்று ரெண்டு வேணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா நம்ம கடையில் நேரடியாக வந்து விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். யூடியூப்பை பார்த்துட்டு வரேன்னு சொல்கிறவங்களுக்கு மட்டும்தான் அந்த ரேட்டு நானூற்றி ஐம்பது ரூபா. இப்போ நம்ம பார்க்க போகிறது குபேரப்பட்டு. இது டிசைன்ஸ் மூணு நாலு டிசைன்ஸ் இருக்குது. ஒவ்வொரு டிசைன்ஸை மட்டும் காமிக்கிறேன். இந்த மாதிரி இந்த இலை டிசைன் வரும். இது வந்து நானூற்றி ஐம்பது தான். இளம்பிள்ளைக்கு போனாலும் இந்த ரேட்டுக்கு வாங்க முடியாது. நம்ம சரவணா மதுரை சரவணா சாரீஸ்க்கு வந்தீங்கன்னா, simmakkal சரவணா சாரீஸ்க்கு வந்தீங்கன்னா வெறும் நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நம்ம குபேரப்பட்டு சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எல்லாம் வெறும் நானூற்றி ஐம்பது ரூபா தான். இதில் மயில், இந்த மாதிரி வாத்து, இந்த மாதிரி டிசைன்ஸ் வரும். இது எல்லாமே வந்து சாம்பிள் பீஸ் மட்டும் தான் நான் காமிக்கிறேன். வெறும் நானூற்றி ஐம்பது ரூபா. எந்த சாரீஸ் வேணால் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மயில் டிசைன் அன்னம் போட்டு வந்துடும். இந்த மாதிரி ஃப்ளவர் டிசைன்ஸ் வந்துடும். நானூற்றி ஐம்பது. எந்த சாரீஸ் வேணால் எடுத்துக்கலாம். ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ அடுத்த கலெக்ஷன் பார்க்க போகிறது ஃபஸ்ட்டு குவாலிட்டி. ஃபஸ்ட்டு குவாலிட்டி இது நானூற்றி தொண்ணூறுரூவா வரும். இந்த மாதிரி டஸ்ஸில் வந்துடும். இந்த மாதிரி சாரீ ஃபுல்லாக ஸ்டோன் வந்துடும். பாக்ஸ் ஐட்டம். இதில் வந்து ஒரு நாலஞ்சு டிசைன்ஸ் வரும். இது காமிக்கிற வந்து நானூற்றி தொண்ணூறுரூவா ஹோல்சேல் ப்ரைஸு, ஃபஸ்ட்டு குவாலிட்டி.
இந்த மாதிரி ஒரு டிசைனுக்கு ஆறு கலர்ஸ் வந்துடும். இதில் ஒரு அஞ்சாறு டிசைன்ஸ் இருக்குது. நம்ம வந்து டிசைன்ஸ் காமிக்கணும்னு சொல்கிறக்காண்டி உங்களுக்கு கலர் ஸ்டார்ட் காமிச்சிருக்கு. இது வந்து நானூற்றி தொண்ணூறுரூவா. இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பியூர் காட்டனு, சுங்கடி காட்டனு. இந்த மாதிரி வந்து கொஞ்சம் நார்மல் பார்ட்ரு நானூற்றி எண்பது ரூபா. இதில் வந்து கலர்ஸ் ஒவ்வொன்றா காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு பதினஞ்சு இருபது கலர்ஸ் நம்மக்கிட்ட ஸ்டாக் இருந்துக்கிட்டே இருக்கும். வெறும் நானூற்றி எண்பது தான் பியூர் காட்டன். ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நானூற்றி எண்பது. இதுலேயும் ஸ்டாக் எப்பயுமே இருந்துக்கிட்டே இருக்கும். இது எல்லாமே வந்து பியூர் காட்டன், சிங்கிள் பார்டர் தான், டபுள் பார்டர் கிடையாது, சிங்கிள் பார்டர். நானூற்றி எண்பதுண்ணே. நேரடியாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்னே, அதே ரேட்டு தான். அடுத்து நம்ம பார்க்க அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து செட்டிநாடு காட்டன், காரைக்குடி காட்டனு. வெறும் அறநூறுவாண்ணே. வெறும் அறநூறுவாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதில் வந்து கலர்ஸ் டிசைன்ஸ் நிறையா இருக்குது. அதில் கலர்ஸ் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி பிளெயின் வந்துடும், இந்த மாதிரி பொடி செக்குடு வந்துடும். இது எல்லாமே வந்து பியூர் காட்டன் தான். வெறும் அறநூறுவாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். செம்மையாக ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கு. இது கலர்ஸ் டிசைன்ஸ் நிறையா இருக்குது நம்மக்கிட்ட. இது எல்லாமே வந்து பியூர் காட்டன், வெறும் அறநூறுவாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது எல்லாமே வந்து ஹோல்சேல் ரேட்டு தான். செம்மையாக போய்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி பொடி செக்குடு, இந்த மாதிரி பிளெயின் வந்துடும். இந்த மாதிரி வெறும் அறநூறுவாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம ஓரளவுக்கு நூறுரூவாலேருந்து கலெக்ஷன் நம்ம பார்த்தோம். இப்போ நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரை சிம்மக்கல்ல இருக்குது. சிம்மக்கல் ஒரு சிக்னல் இருக்கும். சிக்னல்லேருந்து ரைட் சைடு உள்ளே வந்தீங்கன்னா செல்லப்பா பழக்கடைன்னு இருக்குது. அந்த பழக்கடைக்கு ஆப்போசிட்டில் சரவணா சாரீஸ் ராஜ் ரெடிமேட்ஸ் இருக்குது. நம்ம கடையில் வந்து நேரடியாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், ஆன்லைன்லேயும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா நம்ம வந்து உடனே புக் பண்ணிக்கலாம். ஆன்லைனில் பொறுத்தளவுக்கு ஆன்லைன் பேமெண்ட் பண்ணால் மட்டும்தான் நாங்கள் புக் பண்ணுவோம். கேஷ் கொடுத்து எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம கடையில் நேரடியாக வந்து விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகே, ஒரு சேலை கூட வாங்கிக்கலாம்.
ஒரு சேலை கூட வாங்கி.
நம்ம கடைக்கு நேரடியாக வந்து சிங்கிள் பீஸ் கூட வந்து வாங்கிக்கலாம். யூடியூப்பில் என்ன ரேட்டு சொன்னோமோ அதே ரேட்டுக்கே நம்ம கொடுத்துடலாம்.